ஓம் நம சிவாயா. போன வீடியோவில் திசா புத்தி கணக்கெடுக்கும் பொழுது திசாநாதர்களும் புத்திநாதர்களும் அமர்ந்த வீடு, அமர்ந்த நட்சத்திரம் இதை கொண்டு பலன் கொடுக்குதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதற்கு உதாரண ஜாதகங்கள் இரண்டை எடுத்து பார்க்கலாம். அடிப்படையில் திசா புத்தி நாதர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு அடிப்படையாக ஸ்கிரீனில் தெரிகிற இந்த ஸ்லைடை பாருங்க. செவ்வாய்ங்கிற கிரகம் மேசம் மற்றும் விருச்சிகத்திற்கு உரியது. சுக்கிரன்கிறது ரிஷபம் மற்றும் துலாமுக்கு உரியது. புதனுக்கு மிதுனம் மற்றும் கன்னி உரியது. சந்திரன் கடகத்திற்கும், சூரியன் சிம்மத்திற்கும், சனி மகர கும்பங்களுக்கும், குரு மீனம் தனுசுக்கும் உரியதுன்னு ஏற்கனவே பார்த்தோம். இருந்தாலும் ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கிறதுக்காக இதை சொல்லியிருக்கேன். அது போலவே எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்திற்கு 10 அப்படிங்கிறது தொழில், பட்டம், பதவி இது சம்பந்தமாக தெரிவிக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு ஸ்லைடையும் அடிப்படையாக வச்சு திசா புத்தி கிரகங்கள் எப்படி பலனை கொடுக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்க. இது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்களுடையது. இவர் பிறந்தது விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம். இவருக்கு தேர்தல் முடிவு வெளியான நேரத்துல செவ்வாய் திசை நடந்துகிட்டு இருந்தது, சனி புத்தி நடந்துகிட்டு இருந்தது. இந்த செவ்வாயும் சனியும் எப்படி இவருக்கு பதவி யோகத்தை கொடுத்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். திசா புத்தி பலன் சொல்லும் பொழுது செவ்வாய் திசை அப்படின்னு சொன்ன செவ்வாய் விருச்சிக லக்னத்திற்கு 1ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அதிபதி அப்படின்னா அந்த வீடுகளுக்கு உரிமையாளர்னு பெயர். அந்த செவ்வாய் லக்னத்துல இருக்குது. சைடுல கிரகசாரம் அப்படின்னு இருக்குது பாருங்க. செவ்வாய் விசாகம் 4ஆம் பாதம்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திசை நடத்துற செவ்வாய் இவர் பிறந்த அன்னைக்கு விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருந்தது அப்படின்னு அர்த்தம். செவ்வாய் 1, 6க்கு அதிபதி, அமர்ந்த நட்சத்திரம் விசாகம். விசாகம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். இந்த குரு விருச்சிக லக்னத்திற்கு 2ஆம் வீட்டுக்கும் 5ஆம் வீட்டுக்கும் அதிபதி இருக்கிறது 4ஆம் வீட்டுல இருக்குது. இவருக்கு தேர்தல் முடிவு வெளியான சமயத்துல சனி புத்தி நடந்துகிட்டு இருந்துச்சு. விருச்சிக லக்னத்துக்கு சனி 3ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டிற்கும் அதிபதி. எங்க இருக்குன்னு பாருங்க. விருச்சிகத்திலிருந்து, அதாவது லக்னத்திலிருந்து கிளாக் வைஸ்ல எண்ணிட்டே வந்தீங்கன்னா சனி இருக்கும் இடம் 10. அந்த சனி அமர்ந்த நட்சத்திரம் உத்திரம். உத்திரம்ங்கிறது சூரியனோட நட்சத்திரம். கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. புத்திநாதன் அமர்ந்த வீடு 10ஆம் வீடு. புத்திநாதன் சனி 10ஆம் வீட்டுல அமர்ந்த நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். அந்த சூரியனுடைய வீடு 10ஆம் வீடு. அப்போ புத்திநாதன் 10ஆம் வீட்டில் அமர்ந்து அவன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி 10ஆம் வீட்டிற்கு உடையவன் எங்க இருக்காரு? சூரியன் 11ஆம் வீட்டுல இருக்காரு. அப்போ திசா புத்தி பலன் எடுக்கும் பொழுது இந்த அடிப்படையை பார்க்கணும். அதாவது புத்திநாதன் அமர்ந்த வீடு, அமர்ந்த நட்சத்திரம். அமர்ந்த வீடு 10, அமர்ந்த நட்சத்திர அதிபதி 10க்கு உடையவன். 10 10ன்னு 2 முறை வந்திருக்கு. அப்படின்னு என்ன பொருள்னா, இவருக்கு இந்த காலகட்டத்தில் எடுக்கும் முயற்சியில, ஏற்கனவே பிரதமராக தான் இருந்துகிட்டு இருந்தாரு, இருந்தாலும் இவர் எடுக்கிற முயற்சியில பட்டத்தையும் பதவியும் கொடுக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால இவர் பிரதமர் பதவியை அடைஞ்சாரு. அதே சமயம் போன தடவை மாதிரி மெஜாரிட்டியா கிடைக்காம கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்காரு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, செவ்வாய் திசை சனி புத்தி. செவ்வாய்ங்கிற கிரகத்திற்கும் சனிங்கிற கிரகத்திற்கும் ஒத்து போகாது, ஒண்ணுக்கு ஒண்ணு பகை. அப்போ இந்த பகையாக இருந்த திசா புத்தி நாதர்கள் இவருக்கு கொஞ்சம் வலிமையை குறைச்சிருக்கு. அதனால பதவியை கொடுத்தாலும் கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு விஷயத்தை தந்திருக்கு. இவருக்கு எதிர்கட்சியில இருந்த மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களுடைய ஜாதகத்தை பாருங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த ஜாதகம் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஐயா அவர்களுடையது. இவர் மகர லக்னத்துல பிறந்திருக்கிறாரு. இவருக்கு செவ்வாய் திசை நடக்குது. மகர லக்னத்திற்கு செவ்வாய் 4ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதி. எங்க போய் இருக்காரு? 6ஆம் வீட்டுல இருக்காரு. செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை என்பது ராகுவனுடைய நட்சத்திரம். அந்த ராகு லக்னத்திற்கு 2ல இருக்கு. 4 11க்கு உடைய செவ்வாய் 6இல் அமர்ந்து, செவ்வாய் அமர்ந்த நட்சத்திர அதிபதி லக்னத்திற்கு 2இல் உள்ளது. அப்போ 10 அப்படிங்கிற ஸ்தானத்தை இது தொட்டு காட்டல. சரி, புத்திநாதனாக இருக்கிற ராகு எங்க இருக்கு? லக்னத்திற்கு 2ஆம் வீட்டுல இருக்கு. அந்த ராகு அமர்ந்த நட்சத்திரம் சதயம். சதயம் யாருடைய நட்சத்திரம்? அதுவும் ராகுவனுடைய நட்சத்திரம். அப்போ லக்னத்திற்கு 2ஆம் இடத்தை தொட்டு காட்டுது. இவருக்கு 10ஆம் இடத்தை திசையோ, அதாவது திசாநாதனோ அல்லது புத்திநாதனோ தொட்டு காட்டல. அப்படின்னா இவருக்கு இந்த தேர்தலில் பட்டம் பதவியை கொடுக்கல. பட்டம் பதவிங்கிறது இவங்க 2 கட்சியை சார்ந்தவங்களும் எந்த இடத்துக்கு எந்த நாற்காலிக்காக போட்டி போட்டாங்களோ அந்த நாற்காலி இவருக்கு கிடைக்கல. சரிங்க, அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு ஜாதகத்தை போட்டு திசா புத்தி பலன் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.